வைக்கிங்களும் சாமுராய்களும் தங்களுக்குள் மோதிக்கொண்டால் யாருக்கு வெற்றி என்பது சுவையான சிந்தனையே. வைக்கிங்களும் சாமுராய்களும் வரலாற்றின் மிகப்பெரிய போர் வீரர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் போரிடும் முறைகள் மிகவும் வேறுபட்டவை. வைக்கிங்கள் வேகம், கோபம் மற்றும் திடீர் தாக்குதல்களை நம்பினார்கள். அவர்கள் கடலோர பகுதிகளை தாக்கும் நீளமான கப்பல்களை பயன்படுத்தினார்கள். அவர்கள் பெரிய இராணுவ அமைப்பில் இல்லாமல் தனிப்பட்ட வீரர்களாகவும் போராடினார்கள். அரிவாள்கள், வாள் மற்றும் கேடயங்களை அதிகம் பயன்படுத்தினார்கள். அதற்கு மாறாக சாமுராய்களோ குழந்தை பருவத்திலிருந்தே கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு புஷிடோ கோட்பாட்டின் கீழ் வாழ்ந்தவர்கள். வைக்கிங்களைப் போல அல்லாமல் சாமுராய்கள் குதிரை பழக்கத்திலும் வில்வித்தையிலும் சிறந்தவர்கள். அவர்கள் துல்லியமான தாக்குதல்கள் நடத்துவதை நம்பினார்கள். சாமுராய்களின் கவசம் இலகுவாகவும் நெகிழ்வாகவும் இருந்தது. ஆனால் வைக்கிங்கள் இரும்பு கவசம் மற்றும் கனமான கேடயங்களை பயன்படுத்தினார்கள். வைக்கிங்கும் சாமுராயும் நேரடியாக மோதினால் அது போர்க்களத்தின் சூழ்நிலையை பொறுத்தே முடிவு ஆகும். ஆனால் வைக்கிங்களின் கடுமையான ஆற்றல் அங்கே வெற்றி பெற முடியும். அதே சமயம் ஒண்டிக்கு ஒண்டி யுத்தம் என்றால் சாமுராயின் கட்டுப்பாடும் திறமையும் அவர்களுக்கு முன்னிலையை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.